அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Nurul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல். இன்றைக்கான பதிவில் மஹரீபுக்கு பிறகு செய்ய வேண்டிய, அதாவது வியாழக்கிழமை மஹரீபுக்கு பின்னர் செய்ய வேண்டிய ஒரு அமலினை தெரிந்து கொள்வோம். இந்த திக்ரினை ஓதுவதன் மூலமாக எம்முடைய எல்லா பாவங்களும் மன்னிக்கப்படும். அதாவது இந்த உலகத்தில் உள்ள படைப்பினங்கள் அத்தனையினதும் எண்ணிக்கையின் அளவுக்கு பாவம் செய்து இருந்தாலும் அத்தனை வருட பாவங்களினையும் அல்லாஹ் துடை தெரிந்து விடுவான். நாம் கேட்கக்கூடிய துஆக்கள் கபூலாக்கப்பட்டு விடும். மகத்தான 9 திக்ர்கள் குறித்து பார்க்கலாம். அதாவது வியாழக்கிழமை மஹ்ரீபுக்கு பிறகு ஓதினால் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இந்த திக்ரினை 3 முறை ஓதினால் போதும். இவைகள் மிகவும் இலகுவானவைகளாகும். வியாழக்கிழமை மஹ்ரீபுக்கு பிறகு இவற்றை ஓதிவிட்டு கேளுங்கள். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் உங்களுடைய அத்தனை துஆக்களையும் கபூலாக்குவான். இப்போது அந்த 9 திக்ருகளும் என்னவென்று தெரிந்து கொள்வோம். அதில் முதலாவது லாஹிலாக இல்லா அன்த சுபுஹானக இன்னி குன்தும் மினல் லாலிமீன். இதனை 3 முறை ஓதிக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக இரண்டாவதாக அஸ்தோஃபிருல்லால் அலீம் அல்லதி லாஹிலாஹ இல்லாஹுவல் ஹய்யுல் கையூம் வஅதூபு இலைஹி. இதுவும் துஆக்கள் கபூலாக்கப்படக்கூடிய அம்சம் பொருந்திய ஒரு துஆவாகும். அதாவது இந்த இஸ்திக்ஃபாரில் ஹய்யுல் கையூம் என்ற மிகப்பெரிய அல்லாஹ்வுடைய பெயர் இருக்கின்றது. எனவே இதனையும் 3 முறை ஓதிக்கொள்ள வேண்டும். இதனுடைய பொருள்களும் மிகச் சிறப்பானவைகளே. மூன்றாவதாக அல்லாஹும் மஹ்ஃபிர்லி முஸ்லிமீன வல் முஸ்லிமாத்தி வல் முஹ்மினீன வல் முஹ்மினாத்தி அல் யஹ்யாஹி மின்ஹும் வல் அம்வாத். இதனுடைய பொருள் என்னவென்றால், யா அல்லாஹ், முஸ்லிமான முஹ்மினான ஆண்கள் பெண்கள், இன்னும் அவர்களில் உயிருடன் இருக்கக்கூடியவர்கள், இன்னும் மரணித்தவர்கள் அனைவரினதுமுடைய பாவங்களை மன்னிப்பாயாக.
இதன் மூலமாக நம் அனைவரினதுமுடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிப்பான். இதன் மூலமாக நம்முடைய பல வருடங்களினதும் பாவங்கள் மன்னிப்பான். மேலும் இதன் மூலமாக நம்முடைய 10 தலைமுறையினரின் பாவங்களை மன்னிப்பான். இன்னும் அவர்கள் நீண்ட ஆயுளுடனும் செல்வாக்குடனும் பெயர் பெற்று வாழ்வார்கள். அடுத்ததாக ரப்பனா ஆத்தினா ஃபி துன்யா ஹசனத்தன் வஃபில் ஆஹிரதி ஹசனத்தன் வக்கினா அதாபன் நார். இதனை 3 முறை ஓதிக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக சுபுஹானல்லாஹி வபிஹம்திஹி அதத ஹல்கிஹி வரிலா நஃப்சிஹி வஸீனத அர்ஷிஹி வபிதாத்த கலிமாத்திஹி. இந்த திக்ரினை இன்ஷா அல்லாஹ் 3 முறை ஓதிக்கொள்ளுங்கள். இதனை அதிகாலையில் 4 முறை ஓதினால் நாள் முழுவதும் திக்ர் செய்த நன்மையினை வழங்குவான். நம் கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய மனைவிகளுக்கு கற்றுத்தந்த அற்புதமான திக்ர். இந்த திக்ரினை தினம் தினம் ஓத வேண்டும். ஒவ்வொரு திக்ரினை ஓதிவிட்டால் நாள் முழுவதும் அமல் செய்த அந்த நன்மை எங்களுக்கு கிடைக்கும். இன்ஷா அல்லாஹ் அன்றாடம் ஓதுவதை பழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் வியாழக்கிழமை மஹ்ரீபுக்கு பிறகு இதனை 3 முறை ஓதுவதற்கு மறந்து விடாதீர்கள். அடுத்த திக்ர் என்னவென்றால் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். இதன் மூலமாக நெருக்கடியான பிரச்சினைகளினை அல்லாஹ் தூரமாக்குவான். அடுத்ததாக சுபுஹானல்லாஹி வபிஹம்திஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர். இந்த கலிமா தம்ஜீதினை 3 முறை ஓதிக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக சுபுஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபுஹானல்லாஹில் அலீம். இதுவும் ஒரு மகத்தான திக்ராகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செல்வத்துக்காக வறுமைக்காக இதனை கேட்கும் போது ஃபஜ்ரில் இதை ஓதுங்கள். உலகத்தில் உள்ள அத்தனை செல்வத்தையும் உங்களுக்கு பெற்றுத்தரும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இதனை ஓதிக்கொண்டு வந்தால் செல்வத்தை அதிகரிப்பான். கடனில் இருக்கக்கூடியவர்கள் இதை ஓதி பாருங்கள். நிச்சயமாக அல்லாஹ் உங்களுக்கு நேர்வழி காட்டுவான். எனவே இதனையும் 3 முறை ஓதிக்கொள்ளுங்கள். அடுத்ததாக சலவாத் அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மத். இன்ஷா அல்லாஹ் வியாழக்கிழமை மஹரீபுக்கு பின்னர் 3 முறை ஓதிக்கொள்ளுங்கள். இது நம் அனைவரினதும் பாவங்களை மன்னிக்கின்றது. இவைகள் இன்ஷா அல்லாஹ் பரக்கத்தை பொழியக்கூடியது. இந்த சலவாத்தினை ஒரு முறை ஓதினால் அல்லாஹ் 10 முறை அருள் புரிகின்றான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த திக்ருகளை வியாழக்கிழமை மஹரீபுக்கு பிறகு ஓதுவதற்கு முயற்சியுங்கள்.
உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.